வெங்காய கார சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது, சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். இது அரை எலுமிச்சை சைஸ் புளி எடுத்திருக்கேன். 4 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் 2 வரமிளகாய் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இப்போது ஜாரில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு வாரம் வரைக்கும் இந்த சட்னி கெடவே கெடாதுங்க. எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 சுற்று விட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இது போல் நைஸாக அரைச்சிக்கோங்க. மிளகா விதை மட்டும் அரைபடாமல் இருக்க மாதிரி இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம வணக்கிக்கலாம். ஒரு வாணலியில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் விடுறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் பரவாயில்லைங்க, இன்னும் பெஸ்ட்டு, இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 2 டீஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது மட்டும் அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. நல்லா கிளறிக்கலாம். இந்த சட்னி 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா சுண்டணுங்க. அப்போ தான் இதோட பச்சை வாசனை போய் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் போல் சுண்டி வந்த பிறகு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. அப்படியே கிளறிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லாவே சுண்டி வந்துருச்சு சட்னி. இப்போ வெங்காயக்கார சட்னி சூப்பராக ரெடி ஆயாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.